ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தீபாவளி பரிசாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ரேஷன் கடைகள் வாயிலாக உணவு வழங்கல் துறையின் கீழ் பொதுமக்களுக்கு அரிசி, கோதுமை, சர்க்கரை போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு சேர்த்து இனிவரும் காலங்களில் திணை, எண்ணெய், உப்பு போன்ற பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ரெண்டு கோடிக்கும் அதிகமான ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவருக்குமே வந்து ரேஷன் கடை வாயிலாக உணவுப் பொருட்கள் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்புவை வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ரேஷன் அட்டைதாரர்களில் தகுதியுள்ள மகளிர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயானது வழங்கப்பட்டு வரும் நிலையில், தற்போது வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்னும் ஆயிரம் ரூபாயானது சேர்த்து வழங்கப்படலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ரெண்டாயிரமானது முன்கூட்டியே தீபாவளி சமயத்தில் வழங்கப்படலாம் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அதோடு சேர்த்து மட்பாண்ட தொழிலாளர்கள் தீபா பொங்கல் பரிசாக மண் பானை மற்றும் மண் அடுப்பையும் வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க.